ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. I am that Sri Nisargadatta Maharaj. தொன்னூற்று ஐந்து. வாழ்க்கையை அது வருவதுபோல் ஏற்றுக்கொள். கேட்பவர்: நான் கடந்த வருடம் இங்கு வந்திருந்தேன். இப்போது மறுபடியும் உங்கள் முன்னால் இருக்கிறேன். எது என்னை வர வைக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எதனாலோ உங்களை என்னால் மறக்க முடியவில்லை. மகாராஜ், அவரவர் விதியை பொறுத்து சிலர் மறந்து விடுகிறார்கள், சிலர் மறப்பதில்லை. அது அவர்களுடைய தெய்வீக அருளையும் வாய்ப்பையும் பொறுத்தது. கேட்பவர்: வாய்ப்பிற்கும் விதிக்கும் ஒரு அடிப்படை வித்தியாசம் உள்ளது. மகாராஜ், உன் மனதில்தான் அது உள்ளது. உள்ளபடியே எது எதற்கு காரணம் என்று உனக்கு தெரியாது. விதி என்பது உன் அறியாமையை மறைக்க ஒரு ஒட்டுமொத்தமான வார்த்தை. வாய்ப்பு என்பது மற்றொரு வார்த்தை. கேட்பவர்: காரணங்களை பற்றியும் அவற்றின் விளைவுகளை பற்றியும் அறியாமல் சுதந்திரம் இருக்க முடியுமா? மகாராஜ், காரணங்களும் அவற்றின் விளைவுகளும் எண்ணிக்கையிலும் விதங்களிலும் அளவற்றவை. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றையும் பாதிக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் ஒன்று மாறும்போது எல்லாமும் மாறுகிறது. ஆகையால் மனிதனிடம் தன்னை மாற்றுவதால் உலகத்தை மாற்றும் மாபெரும் சக்தி உள்ளது. கேட்பவர்: உங்கள் வார்த்தைகளின்படி நாற்பது வருடங்களுக்கு முன்பு உங்களுடைய குருவின் அருளால் நீங்கள் அடிப்படையிலேயே முற்றிலுமாக மாறிவிட்டதாக சொன்னீர்கள். இருப்பினும் உலகம் முன்பு இருந்தது போலவே இருக்கிறது. மகாராஜ், என் உலகம் முற்றிலுமாக மாறிவிட்டது. உன்னுடையது அப்படியே இருக்கிறது. ஏனென்றால் நீ மாறவில்லை. கேட்பவர்: உங்களுடைய மாற்றம் என்னை ஏன் பாதிக்கவில்லை? மகாராஜ், ஏனென்றால் நமக்குள் ஐக்கியம் இல்லை. உன்னை என்னிலிருந்து தனித்தவனாக கருதாதே. அப்போது நாம் உடனடியாக பொதுவான நிலையில் பகிர்ந்து கொள்வோம். கேட்பவர்: எனக்கு அமெரிக்காவில் சில சொத்துகள் உள்ளன. அவற்றை விற்றுவிட்டு இமயமலையில் சிறிது நிலத்தை வாங்க உத்தேசித்துள்ளேன். அதில் ஒரு வீட்டை கட்டி ஒரு தோட்டத்தை அமைத்து இரண்டு அல்லது மூன்று பசுக்களை வைத்துக்கொண்டு அமைதியாக வாழ விரும்புகிறேன். சொத்தும் அமைதியும் ஒத்துப்போகாதவை என்றும் உடனடியாக அதிகாரிகள், அருகாமையில் இருப்பவர்கள், திருடர்கள் ஆகியவர்களின் தொந்தரவு வரும் என்றும் எனக்கு தெரிந்தவர்கள் சொல்கிறார்கள். அது தவிர்க்க முடியாததா? மகாராஜ், குறைந்தபட்சம் என்ன நீ எதிர்பார்க்கலாம் என்றால் உன் குடியிருப்பை ஒரு இலவசமான திறந்த விருந்தினர் இல்லமாக முடிவில்லாத பார்வையாளர்களின் வருகை மாற்றிவிடும் என்பதை. எது சிறந்தது என்றால் வாழ்க்கையை அது வடிவெடுக்கும் விதமாக ஏற்றுக்கொள். வீட்டிற்கு திரும்பி போ. உன் மனைவியை அன்பாகவும் அக்கறையுடனும் கவனித்துக்கொள். உன்னை வேறு யாருக்கும் தேவையில்லை. புகழ்ச்சி பற்றிய உன் கனவுகள் உன்னை அதிகமான பிரச்சனைகளில் கொண்டு போய் சேர்க்கும்.
கேட்பவர், நான் தேடுவது புகழ்ச்சியை அல்ல, மெய்மையை. மகராஜ், அதற்கு உனக்கு தேவை ஒரு ஒழுங்குமுறையான வாழ்க்கை, மன அமைதி, அளவற்ற மனமார்ந்த ஈடுபாடு. ஒவ்வொரு கணத்திலும் உன்னிடம் கேட்கப்படாமலே எது வருகிறதோ அது கடவுளிடமிருந்து வருகிறது. அதை நீ முழுமையாக பயன்படுத்தினால் அது உனக்கு கண்டிப்பாக உதவும். உன் கற்பனையினாலும் ஆசையாலும் நீ எதற்காக கடும் முயற்சி செய்கிறாயோ அதுதான் உனக்கு தொந்தரவு தரும். கேட்பவர், விதியும் அருளும் ஒன்று போன்றவையா? மகராஜ், கண்டிப்பாக. வாழ்க்கையை அது வருவது போல ஏற்றுக்கொள். அப்போது அதை ஒரு ஆசீர்வாதமாக காண்பாய். கேட்பவர், நான் என் சொந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளலாம். மற்றவர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டு வாழும் வாழ்க்கை முறையை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மகராஜ், எப்படியாயினும் அதை நீ ஏற்றுக்கொள்கிறாய். மற்றவர்களின் துக்கம் உன் இன்பத்தில் குறுக்கிடுவதில்லை. நீ உண்மையிலேயே இரக்கமுடையவனாக இருந்தால் எல்லா சுய அக்கறையையும் நீண்ட காலத்திற்கு முன்பே கைவிட்டு எந்த நிலையிலிருந்து மட்டுமே நீ உதவ முடியுமோ அந்த நிலைக்குள் நுழைந்திருப்பாய். கேட்பவர், என்னிடம் ஒரு பெரிய வீடும் போதுமான நிலமும் இருந்தால் ஒரு ஆசிரமத்தை தனித்தனி அறைகள், பொதுவான தியான கூடம், உணவுக்கூடம், நூலகம் ஆகியவற்றுடன் உருவாக்கலாம். மகராஜ், ஆசிரமங்கள் உருவாக்கப்படுவதில்லை, அவை நிகழ்கின்றன. எப்படி ஒரு நதியை ஆரம்பிக்கவோ தடுக்கவோ முடியாதோ அப்படி நீ அவற்றை ஆரம்பிக்கவோ தடுக்கவோ முடியாது. ஒரு வெற்றிகரமான ஆசிரமத்தை உருவாக்க பல பல காரணிகள் ஏற்படு ஈடுபடுகின்றன. உன் உள்முக முதிர்ச்சி அவற்றில் ஒன்றுதான். கண்டிப்பாக நீ உன் மெய்யான இருத்தலை அறியாமல் இருந்தால் நீ என்ன செய்தாலும் அது சாம்பலாக போய்விடும். உன்னால் ஒரு குருவை போல நடிக்க முடியாது. எல்லா பாசாங்கும் பேரழிவில் தான் முடியும். கேட்பவர், ஒரு புனிதரை போல ஆவதற்கு முன்னால் அவரை போல நடந்து கொள்வதில் என்ன தவறு? மகராஜ், புனித தன்மையை ஒத்திகை பார்ப்பது ஒரு சாதனா. எந்த பெருமையையும் எதிர்பார்க்காதிருந்தால் அது முற்றிலும் சரி. கேட்பவர், நான் முயற்சி செய்யாமல் எனக்கு எப்படி ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிக்க முடியுமா அல்லவா என்று தெரியும். மகராஜ், உன்னை ஒரு நபராக, ஒரு உடலாக, ஒரு மனமாக கருதும் வரையிலும் ஒரு சுய விருப்பத்தை கொண்ட அதன் சொந்த நோக்கங்களை பின்தொடரும் வாழ்க்கை ஓட்டத்திலிருந்து தனித்திருப்பதாக கருதும் வரையிலும் நீ வெறுமனே மேற்பரப்பில்தான் வாழ்வாய். நீ எதை செய்தாலும் அது குறைந்த காலமே வாழும். கர்வமாகிய தீயை எரிக்க போடப்படும் வைக்கோலைப் போல அதற்கு குறைந்த மதிப்பே இருக்கும். எதையாவது மெய் என்று எதிர்பார்ப்பதற்கு முன்னால் நீ உண்மையான மதிப்புடையதாக கொடுக்க வேண்டும். உன் மதிப்பு என்ன? கேட்பவர், எந்த அளவுகோலால் அதை நான் அளப்பது? மகராஜ், உன் மனதின் உள்ளடக்கத்தை பார். எதை பற்றி சிந்திக்கிறாயோ அதுதான் நீ.
பெரும்பாலான நேரம் நீ உன் சொந்த சிறு நபரோடும் அதன் தினசரி தேவைகளோடும் ஈடுபட்டு கொண்டிருப்பதில்லையா? முறைப்படியான தியானத்தின் மதிப்பு என்னவென்றால் அது தினசரி நடைமுறையின் உற்சாகமற்ற செயல் புரிதலிலிருந்து உன்னை அப்பால் எடுத்துச் சென்று உன்னை என்னவென்று நீ நம்புகிறாயோ அதுவல்ல என்று ஞாபகப்படுத்தும். ஆனால் ஞாபகம் வைத்திருந்தால் மட்டும் போதாது, செயல்பாடு திட நம்பிக்கையை தொடர வேண்டும். விளக்கமான உயில் எழுதி வைத்துவிட்டு இறக்க மறுக்கும் செல்வந்தனை போல் இறக்காதே. கேட்பவர், படிப்படியாக மாறுவது வாழ்க்கையின் விதிமுறை அல்லவா? மகாராஜ், இல்லை இல்லை, தயாராவது மட்டும்தான் படிப்படியானது. தனக்குள் நிகழும் மாற்றம் திடீரென்றும் முழுவதுமாகவும் நடப்பது. படிப்படியான மாற்றம் உன்னை உணர்வுள்ள இருத்தலின் ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் செல்லாது. நடப்பது போல் நடக்கவிட உனக்கு தைரியம் தேவை. கேட்பவர், தைரியம் என்னிடம் இல்லை என்பதை ஒப்புக்கொள்கிறேன். மகாராஜ், அதற்கு காரணம் நீ முழுவதுமாக நம்பவில்லை. முழுமையான திடநம்பிக்கை ஆசையையும் தைரியத்தையும் உருவாக்கும். புரிதலின் மூலம் நம்பிக்கையை அடையும் கலைதான் தியானம். தியானத்தில் நீ கற்ற பாடத்தை அதன் எல்லா தன்மைகளிலும் தொடர்ந்தும் தெளிவினால் நம்பிக்கையும் நம்பிக்கையால் செயலும் பிறக்கும் வரை சிந்திப்பாய். திட நம்பிக்கையும் செயலும் பிரிக்க முடியாதவை. திட நம்பிக்கையை செயல்பாடு தொடரவில்லை என்றால் உன் நம்பிக்கைகளை பரிசோதி. தைரியம் இல்லை என்று உன்னை குற்றம் சொல்லாதே. சுய மதிப்பு குறைப்பு உன்னை எங்கும் கொண்டு செல்லாது. தெளிவும் உணர்வு பூர்வமான ஒப்புதலும் இல்லாமல் மனோதிடத்தால் என்ன பயன்? கேட்பவர், உணர்வு பூர்வமான ஒப்புதல் என்றால் என்ன அர்த்தம்? நான் என் ஆசைகளுக்கு எதிராக செயல்பட வேண்டாமா? மகாராஜ், நீ உன் ஆசைகளுக்கு எதிராக செயல்பட மாட்டாய். தெளிவு மட்டும் போதாது, சக்தி அன்பிலிருந்து வருகிறது. நீ செயல்பட அன்பை செலுத்த வேண்டும். உன் அன்பின் வடிவமும் அன்பு செலுத்தப்படுவதும் எதுவாக இருந்தாலும் தெளிவும் உபகாரமும் இல்லாவிட்டால் தைரியம் அழிக்கக்கூடியது. யுத்தத்தில் ஈடுபடும் மக்கள் அற்புதமான தைரியத்துடன் இருப்பார்கள். அதனால் என்ன பயன்? கேட்பவர், எனக்கு வேண்டியதெல்லாம் நான் அமைதியாக வாழ ஒரு தோட்டத்தில் உள்ள ஒரு வீடு மட்டும்தான் என்று எனக்கு தெளிவாக தெரிகிறது. என் ஆசைக்காக நான் ஏன் செயல்படக்கூடாது? மகாராஜ், எல்லா வகையிலும் செயல்படு. ஆனால் தவிர்க்க முடியாததையும் எதிர்பாராததையும் மறந்துவிடாதே. மழை இல்லாமல் உன் தோட்டம் செழிக்காது. சாகசத்திற்கு தைரியம் உனக்கு தேவை. கேட்பவர், என் தைரியத்தை சேர்க்க எனக்கு அவகாசம் தேவை. என்னை அவசரப்படுத்த வேண்டாம். செயலுக்கு என்னை முதிர விடுங்கள். மகாராஜ், முழு அணுகுமுறையுமே தவறு. தாமதிக்கப்பட்ட செயல் கைவிடப்பட்ட செயலாகும். வேறு செயல்களுக்கு வேறு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அந் இந்த கணம் போனால் போனதுதான். திரும்ப பெற முடியாதவாறு தொலைந்து போய்விடும். எல்லா தயாராவதும் எதிர்காலத்திற்கு மட்டும்தான். நிகழ்காலத்திற்கு நீ தயாராக முடியாது. கேட்பவர், எதிர்காலத்திற்கு தயாராவதில் என்ன தவறு?
மகாராஜ், தற்பொழுதில் செயல்படுவதற்கு நீ தயாராகுதல் மிகவும் உதவாது. தெளிவு இப்போது உள்ளது, செயல் இப்போது உள்ளது. தயாராக சிந்திப்பது செயலை தாமதப்படுத்தும். செயல்பாடுதான் மெய்மையின் உரைக்கல். கேட்பவர், நான் நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டாலும் கூடவா? மகாராஜ், நீ செயல்படாமல் வாழ முடியாது. ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால் சிறிது அச்சமோ ஆசையோ இருக்கும். முடிவாக நீ செய்யும் அனைத்தும் உலகம் மெய்யானது, உன்னிலிருந்து தனித்தது என்னும் உன் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. நீ இதற்கு மாறான நம்பிக்கையை கொண்டிருந்தால் உன் நடவடிக்கை முற்றிலும் வேறு மாதிரியாக இருந்திருக்கும். கேட்பவர், என் நம்பிக்கைகளில் தவறு எதுவும் இல்லை. என் செயல்பாடுகள் சூழ்நிலைகளால் வடிவமைக்கப்படுகின்றன. மகாராஜ், வேறு மாதிரி சொன்னால் உன் சூழ்நிலைகளின் மெய்த்தன்மையை பற்றியும் நீ வாழும் உலகத்தின் மெய்த்தன்மையை பற்றியும் நம்புகிறாய். உலகத்தை அதன் மூல ஆதாரம் வரை தேடு. அப்போது நீ உலகத்திற்கு முன்பே இருந்தாய் என்றும் உலகம் இல்லாமல் போனாலும் இருப்பாய் என்றும் காண்பாய். உன் காலமற்ற இருத்தலை கண்டுபிடி. அப்போது உன் செயல்கள் அதன் அத்தாட்சியாக இருக்கும். அதை கண்டுபிடித்தாயா? கேட்பவர், இல்லை, நான் கண்டுபிடிக்கவில்லை. மகாராஜ், பிறகு வேறு என்ன நீ செய்ய வேண்டியது இருக்கிறது? கண்டிப்பாக இதுதான் மிகவும் அவசரமான வேலை. நீ எல்லாவற்றையும் உதறிவிட்டு ஒத்தாசை இல்லாமலும் வரையறைக்கு உட்படாதவனாகவும் இருந்தால் ஒழிய உன்னை எல்லாவற்றிலிடமிருந்து சுதந்திரமானவனாக பார்க்க முடியாது. உன்னை நீ அறிந்துவிட்டால் நீ என்ன செய்கிறாய் என்பது பொருட்டல்ல. ஆனால் உன் சுதந்திரத்தை அறிய நீ சார்ந்திருக்கும் அனைத்தையும் விட்டு விடுவதால் அதை சோதிக்க வேண்டும். மெய்யறிந்த மனிதர் எதையுமே சார்ந்திருக்காத நிலைகளில் முழுமையாக வாழ்கிறார். அவருடைய அறிவு, அன்பு, தைரியம் ஆகிய அனைத்தும் முழுமையானவை. அவை எதையும் சார்ந்திருப்பதில்லை. ஆகையால் அவர் அதிக கடினமான பரீட்சைகளினால் தன்னை நிரூபிக்க வேண்டும். பரிசோதிப்பவர், பரிசோதிக்கப்படுவது, பரிசோதிக்கும் ஏற்பாடு ஆகிய அனைத்தும் உங்களுக்குள்ளதான் இருக்கின்றன. அது ஒரு அந்தரங்க நாடகம். அதில் யா வேறு யாரும் பங்கேற்க முடியாது. கேட்பவர், சிலுவையில் அறையப்படுதல், இறப்பு, உயிர்த்தெழுதல் இவையெல்லாம் தெரிந்தவை. அவற்றை பற்றி நிறைய படித்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் அதை செய்ய என்னால் முடியாது. மகாராஜ், அமைதியாக தொந்தரவில்லாமல் இருந்தால் அறிவும் சக்தியும் தானாகவே வரும். அதற்காக நீ தீவிர ஆவலோடு இருக்க வேண்டியதில்லை. இதயம் மற்றும் மனதின் மௌனத்தில் காத்திரு. அமைதியாக இருப்பது சுலபம். ஆனால் அதற்கான மனோ விருப்பம்தான் அரிது. நீங்கள் எல்லோரும் ஒரே இரவில் அதீத சக்தியுடைய மனிதனாக வேண்டுகிறீர்கள். அடைய விரும்பும் குறிக்கோள் இல்லாமலும் குறைந்தபட்ச ஆசை கூட இல்லாமலும் ஏதுவாகவும் பாதுகாக்கப்படாமலும் உறுதியற்றும் தனித்தும் வாழ்க்கைக்கு முற்றிலும் திறந்தவாறும் அதை வருவது போல் வரவேற்றும் எல்லாமும் உனக்கு இன்பத்தையோ அல்லது பொருளாதார மற்றும் ஆன்மீகம் என்று சொல்லப்படுகின்ற லாபத்தையோ தர வேண்டும் என்னும் சுயநலமான நம்பிக்கை இல்லாமலும் இரு. கேட்பவர், நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. ஆனால் அதை எப்படி செய்வது என்று எனக்கு தெரியவில்லை.
மகராஜ், உனக்கு எப்படி அதை செய்வது என்று தெரிந்தால் நீ செய்ய மாட்டாய். எல்லா முயற்சியையும் கைவிடு. சும்மா இரு, முயற்சிக்காதே, போராடாதே, எல்லா துணையையும் போகவிடு. மற்ற எல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு கண்மூடித்தனமாக இருத்தல் என்னும் உணர்வை பற்றிக்கொள். இது போதும். கேட்பவர், இந்த ஒதுக்குதலை எப்படி செய்வது? எவ்வளவு அதிகமாக நான் ஒதுக்குகிறேனோ அவ்வளவு அதிகமாக அது மேற்பரப்பிற்கு வருகிறது. மகராஜ், கவனத்தை செலுத்த மறு. ஒவ்வொன்றையும் வந்து போக விடு. ஆசைகளுக்கும் எண்ணங்களுக்கும் கூட அதே போல அவற்றையும் பொருட்படுத்தாதே. காலகாலமாக உன் மனம் என்னும் தெளிவான கண்ணாடியை நிகழ்வுகள் என்னும் தூசி மறைக்கிறது. அதனால் ஞாபகங்களை மட்டும்தான் நீ பார்க்க முடியும். தூசி படிவதற்கு முன்பே தட்டிவிடு. இது உன் மனதின் பழைய படிமங்களை திறக்கும். உன் மனதின் உண்மையான இயல்பை கண்டுபிடிக்கும் வரை இது தொடரும். இவையெல்லாம் எளிமையானவை மற்றும் சுலபமானவை. மனமார்ந்த ஈடுபாட்டுடனும் பொறுமையாகவும் இரு. அவ்வளவே. ஆர்வமற்ற தன்மை, பற்றற்ற தன்மை, ஆசையிலிருந்தும் அச்சத்திலிருந்தும் எல்லா சுய அக்கறையிலிருந்தும் சுதந்திரம், ஞாபகமும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெறும் பிரக்ஞை. இந்த மனோநிலையில்தான் கண்டுபிடிப்பு நிகழ முடியும். விடுதலை என்பதே கண்டுபிடிப்பதற்கான சுதந்திரம் தான். தொடரும். ஓம்.